om sakthi பராசக்தி. அன்பு செல்வமே, உன்னை காண வேண்டும் என்று ஆசையோடு ஆவலோடு வந்திருக்கிறேன். ஆனால் உன் முக சோகத்தை காண நான் வரவில்லை. நீ எந்நேரமும் ஏதோ ஒரு சோகத்திலும் ஏதோ ஒரு துயரத்திலுமே இருக்கிறாய். உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் வந்து கொண்டிருக்கிறேன். நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்து, கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடிக்கிறாய். நியாயம்தான், மாற்றங்கள் நடக்கப் போகிறது. கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டு நான் தனியாக உன்னை விடுவதே இல்லை. நீ என்னை கூப்பிட்டாலும் சரி, கூப்பிடாவிட்டாலும் சரி, நினைத்தாலும் சரி, நினைக்காவிட்டாலும் சரி, என் ஆலயத்திற்கு வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, என் அன்பு பிள்ளைகளை தேடி நான் செல்வேன். அவர்களை காப்பது எனது பணி, எனது கடமையும் கூட. ஒரு அம்மாவாக பிள்ளை என்ன செய்கிறாள் என்று பார்க்காமல், கைமாறு பார்க்காமல் உதவி செய்து துன்பத்தில் அவர்கள் துயரத்தை நீக்கி நல்வாழ்வு அளிப்பதே ஒரு அன்னையின் கடமை. அதிலிருந்து ஒரு நாளும் நான் தப்ப மாட்டேன். om sakthi என்று நீ அடிக்கடி கூப்பிடுகிறாய், சில நேரங்களில் மறந்து விடுகிறாய். பரவாயில்லை, நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். எந்த சூழலிலும் என் பிள்ளை எப்படி இருக்கிறாள், சந்தோஷமாகத்தானே இருக்கிறாள், இல்லை கஷ்டத்தில் இருக்கிறாளா? அப்படி கஷ்டத்தில் இருந்தால் அவளை எப்படி கை கொடுத்து தாங்கி மேலேற்றுவது என்றுதான் நான் பார்த்து கொண்டே இருப்பேன். நான் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் சரி, om sakthi என்ற தெய்வத்தின் மகிமையை வார்த்தைகளால் கூற முடியுமா உன்னால்? அனுபவத்தால் மட்டுமே உணர முடியும். அத்தகைய அனுபவத்தை பெற நீ தினமும் பத்து நிமிடம் நான் சொல்வதை செய். ஒன்றும் பெரிய காரியமல்ல அது. மனதையும் உடலையும் சுத்தமாக்கி அமைதியான சூழலில் அமர்ந்து எனது நாமத்தை சொல்லி வா. om sakthi பராசக்தி, om sakthi பராசக்தி என்று சுத்தமான மனநிலையுடன் உண்மையான அன்புடன் என்னை நினைத்து உச்சரித்து வா. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். நம்பிக்கையோடோ நம்பிக்கை இல்லாமல் கூட சொல். உனக்கு இதில் நம்பிக்கை இருக்கலாம், இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. இதை சொன்னால் எப்படி கஷ்டம் தீரும் என்று விதண்டவாதம் படு கூறாமல் நிமிடத்துக்கு நிமிடம் ஒரு பத்து நிமிடம் இதை மட்டும் சொல்லிப்பார். இதன் ஆற்றல் உண்மையில் நடக்கும் பொழுது நீ உணர்வாய். இதன் சக்தியை நீ அறியும் காலம் விரைவில் வரும். இதற்கு நீ செய்ய வேண்டியது தினமும் ஒரு பத்து நிமிடம்தான். எனது நாமம் எல்லா நல்ல மாற்றங்களையும் அளித்து அம்மா மீது அதீத பக்தி உடையவராக உன்னை மாற்றும். இந்த மந்திரச் சொல்லின் மகிமையை நீ விரைவில் உணர்வாய். நீ இதன் பயனை உணர்ந்தோ உணராமலோ, நான் முன்பு கூறியபடி இதில் நம்பிக்கை வைத்தோ நம்பிக்கை இல்லாமலோ உச்சரித்து மட்டும் பார். நமச்சிவாய என்ற மந்திரத்தின் அருமையும் om sakthi என்ற மந்திரத்தின் அருமையும் உனக்கு புரியும். புரிய காத்திருக்கிறாயா? தயாராக இருக்கிறாயா? செய்து பார். தினமும் ஒரு பத்து நிமிடம்தான். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். om sakthi.